ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பரான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கத்திரிக்காய் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் அறுவடையை ஃபஸ்ட்டில் காட்டுறேங்க உங்களுக்கு. நல்லா சூப்பரான கத்திரிக்காய்ங்க இது. நல்ல ரகங்க, நோவு தாக்காத ரகங்க இந்த கத்திரிக்காய். ஏன்னா இந்த கத்திரிக்காய் நான் நட்டத்துலேருந்தே ஒரு 6-8 மாதமாக நான் கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறேங்க. 8 மாதமாக பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எந்த ஒரு பூச்சி தாக்கலும் இதுக்கு வந்தது கிடையாதுங்க. அதனால் இந்த ரகம் வந்து உண்மையிலே பெஸ்ட்டு ரகம்னு சொல்லலாங்க. கத்திரிக்காய்னா சொத்தில் தான் நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா சொத்தில் கூட கிடையாதுங்க. சூப்பராக இருக்குதுங்க. செடிக்கும் நோவு தாக்கிறதில்ல, கத்திரிக்காய்க்கும் சொத்தில் விட்றதில்லைங்க. அதுதாங்க இந்த கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சது. டேஸ்ட்டு வாரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குதுங்க. கத்திரிக்காய் தொக்கு செஞ்சாலும் நல்லாயிருக்குது, எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சாலும் நல்லாயிருக்கு, சாம்பார் வச்சாலும் சூப்பராக இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம எதில் வேணாலும் கத்திரிக்காய் வந்து கலந்து போட்டு செய்யலாங்க. அதாவது சிக்கன்லேயும் கத்திரிக்காய் கலக்கலாம். அந்த மாதிரி கலந்து ஒரு தொக்கு மாதிரி செஞ்சாலுமே சூப்பராக இருக்குதுங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அறுவடையும் உங்களுக்கு காட்டணும், நீங்கள் பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. நிறைய பேர் வந்து கத்திரிக்காவுடைய ரசிகர்கள் இருக்கிறீங்க. அதனாலே நான் வந்து கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டிடுறதுங்க அறுவடையை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திராட்சை இப்போ எப்படி காய் வச்சுருக்குன்றதை அப்டேட் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா கட் பண்ணி விட்ட பின்னாடி திராட்சை கொடி வந்து இப்போ தழைஞ்சி எவ்வளோ காய் வச்சுருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதையும் பாருங்கள். வாங்க குத்தவரையை பறிச்சுக்கலாம். குத்தவரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா காய் கொடுக்குதுங்க. இந்த வெயில்லையுமே நமக்கு நிறைய காய் கொடுக்குது. விதைக்குமே நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி இந்த முறை பரவாயில்லைங்க. குத்தவரை வந்து 2 சீசன் அந்த முறை தாங்க நட்டுருக்கேன். ஆடி மாதம் சீசன் நட்டோன்னா நான் அதை விட விட்டுருவோங்க. ஆனால் இந்த முறை தான் 2 சீசனில் நட்டு நான் இது வரைக்கும் காய் பறிச்சுட்டு வரேங்க. இன்னும் கொஞ்சம் கம்மியாக செடி நட்டுட்டுங்க. அதாவது ஒரே பிட்டை நடாத கொஞ்சம் இப்போ கேப் விட்டு கேப் விட்டு நட்டதுனால ஒவ்வொரு செடி அறுவடைக்கு வருது, ஒவ்வொரு செடி பூ வச்சுனுங்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ காய், இன்னும் பூ நிறைய இருக்குதுங்க.
தக்காளி வந்து மொதல் பேட்ச்சு நான் நம்மளுக்கு விளைஞ்ச மாதிரி இந்த பேட்சுக்கு வந்து தக்காளி வந்து பூ உதிர் பிரச்சனை இருக்க தாங்க செய்யுது. சரி வர்றது வரட்டும் நானும் வச்சுருக்கிறேங்க. இப்போ தான் ஒரு 3-4 காய் பறிச்சுட்டு போனேங்க. அந்த மாதிரி தக்காளி வந்து மொதல் பேட்ச் விளைஞ்ச அளவுக்கு இந்த பேட்ச் விளைய முடியலைங்க. பாருங்கள் அத்திப்பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அடுத்து வந்து பீக்கங்காய் எப்படி வச்சுருக்குது, புடலங்காய் எப்படி வச்சுருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் பீக்கங்காய் எவ்வளோ பெரிய பிஞ்சு இருக்குது பாருங்கள். புடலங்காவும் பாருங்கள் எவ்வளோ பெரிய குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எப்படி பிஞ்சு வச்சுட்டு போகுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா குட்டி ரகமாக போயிடுச்சுங்க. பீக்கங்காய் பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது. ஆனால் இந்த ரகம் பரவாயில்லைங்க. பீக்கங்காய் நல்லா நீள நீளமாக வைக்கிதுங்க பீக்கங்காய். பாருங்கள் எவ்வளோ குட்டியாக வச்சுருக்குது பாருங்கள் புடலங்காய். பாருங்கள் எப்படி சுரக்கா பாருங்கள், எப்படி ஜோடியாக இருக்குது பாருங்கள். ஒரு பிஞ்சு ஒரு நீட்டு சுரக்கா. வாங்க அடுத்து லாங் பீன்ஸ் பறிச்சுக்கலாம். லாங் பீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதாவது எப்படி நம்ம கொத்தவரங்காயை சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க லாங் பீன்ஸும். அவ்வளோ ஒரு ஃபைபர் சத்து இருக்குதுங்க. இதெல்லாம் நிறைய விட்டமின்ஸ் இருக்குதுங்க அந்த காயில். நல்லா லாங் பீன்ஸு, கொத்தவரங்காய், பீன்ஸுங்க அந்த மாதிரி மாடித்தோட்டத்தில் வந்து நாம்ளே விளைஞ்சி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கத்திரிக்காய், அப்புறம் பீக்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் வாரத்துக்கு அந்தந்த இந்த காய்ங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு கலந்தோம்னா கூட ஓரளவுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. பசலைக்கீரைங்க நடுவில் நடுவில் கலந்துக்கணுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறேங்க. வாங்க அடுத்து வந்து கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக நாட்டு கொத்தவரங்காய் சூப்பராக கொடுக்குதுங்க. நானே இந்த முறை தாங்க நாட்டு கொத்தவரையே நட்டேன். ஆனால் பரவாயில்லைங்க, நல்லா கொடுக்குது காய். அடுத்த முறையும் இந்த ரகத்தை நல்லாண்டு தாங்க விதைக்கு நிறைய விட்டு எடுத்திருக்கேன்.
சூப்பரான காய்ங்க கொத்தவரங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல கூட நம்ம ஜூஸ் அடித்து வடி போட்டு நம்ம குடிக்கலாங்க. அதாவது மிக்சியில் ஒரு அடி அடித்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா இன்னொரு தடவை ஓட்டி மிக்சியை ஓட்டி அப்புறம் வடி போட்டு நம்ம குடிக்கலாங்க. சூப்பராக உடம்புக்கு வந்து நரம்புக்கு நிறைய உதவி ஹெல்ப் பண்ணுறது இந்த கொத்தவரங்காய் தாங்க. அதாவது நரம்புக்கு இந்த கால் மறுக்கிறது, கால் உணர்வு இதுன்றது எல்லா பிரச்சனையும் பார்த்திங்கன்னா நரம்பால் வர்றது தாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்தவரங்காயில் சூப்பராகவே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. வெறும் வயிற்றுல டெய்லி குடிச்சிட்டு வரலாங்க கொத்தவரங்காய் ஜூஸ். ஜூஸ்னால் சர்க்கரை போடக்கூடாதுங்க, வெறும் மிக்சியில் அடித்து நம்ம வடிகட்டி குடிக்கணுங்க. காய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கூட சமைச்சு நம்ம சாப்பிட்லாங்க. கொத்தவரங்காயில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் அதிகங்க. அதனால் பசங்களுக்காக இருக்கட்டும், நாம் பெரியவங்க எல்லாருக்குமே குடிக்கலாங்க, தப்பில்லை. மாடித்தோட்டம் வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக கொத்தவரங்காயும் போட்டு வச்சுக்கணுங்க. ஒரு 10 பேக்காவது நட்டு வச்சுக்கணுங்க. 10 பேக் கண்டிப்பாக ஒரு குடும்பத்துக்கு தேவையான காய் அழகாக பறிச்சுக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் செடி. அதாவது பார்க்கறதுக்குமே நம்மளுக்கு நல்லா இருக்குதுங்க. அதாவது கண்ணுக்குமே இது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகுங்க இந்த கொத்தவரங்காய் செடி. உங்களுக்கு ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்றதுனால நான் வந்து அமைதியாக காய் பறிக்கிறேங்க. நீங்கள் கண்ணுக்கு நல்லா அழகாக பார்க்கட்டும் காயை அப்படின்னு சொல்லி நான் அமைதியாக பறிக்கிறேங்க. வேறு எதுக்கு எதுவுமே இந்த செடிங்களுக்கு நான் உரமாக கொடுக்கறது இல்லைங்க. இந்த பிட்டு நட்டதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணி மட்டும்தாங்க இதுக்கு உரமே. வேறு எதுவுமே இதுக்கு வந்து நான் உரமே இந்த முறை ஆட்டெரு கூட முதல்ல கலந்ததோடு சரிங்க, அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் லிக்விட் தாங்க கொடுக்கணும், வேறு வழி இல்லை. வெயிலுக்கு நம்மளுக்கு அதுதாங்க கரெக்டு. இப்போ ஏதோ பரவாயில்லைங்க, ஒரு 2 நாள் நல்லா மழைங்க. அந்த மாதிரி மழை பெஞ்சாலும் நல்லா நம்மளுக்கு வந்து உயிர் சத்துங்க நிறைய கிடைக்குங்க அந்த மண்ணுக்கு.
இப்போ நல்லா மழை பெஞ்சதுக்கும் நல்லா செடிங்க இன்னும் நல்லா தள தளன்னு இருக்குதுங்க. காய் வந்து சட்டு சட்டுன்னு பெருசாகிடுதுங்க. அதாவது சீக்கிரம் சீக்கிரம் ஊறிக்குதுங்க காய். நல்லா ருஜிவாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா சீக்கிரம் சீக்கிரம் காய் வந்து பெருத்துக்குதுங்க. அறுவடைக்கு டக்கு டக்குன்னு வந்துடுதுங்க நம்மளுக்கு. காய் பாருங்கள் எப்படி ரப்பிட்டு போகுது பாருங்கள். 1ஆந்தேதிக்கு மேலே விதை நடலான்ட்டு இருக்கிறேங்க. ஜூன் 1ஆந்தேதிக்கு மேலே நம்ம வந்து எல்லா காயினுடைய விதையும் விதைக்கலாங்க. ஏன்னா வெயில் குறைஞ்சிரும், நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடுங்க. நம்ம அது முளைச்சி வர்றதுக்கு ஜூன் 15க்கு 16 தேதிக்கு வந்து அது சின்ன செடியாக இருக்குங்க. அப்புறம் ஜூன் கடைசின்னும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து வளர்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. அப்புறம் நம்மளுக்கு நல்லா ஆடி ஆவணிலாம் பார்த்திங்கன்னா காய் கொடுக்குற திட்டத்துக்கு வந்துடுங்க. நம்ம ஆடி மாதம்லாம் அழகாக அறுவடையே எடுத்துடலாங்க. இப்போ ஆடி பட்டத்துக்கும் நம்ம இன்னும் ஒரு விதை எது எது முடிய தருவாயில் இருக்குதோ அதெல்லாம் நம்ம போட்டுவிட்டோம்னா ஆடி பட்டத்துக்கும் அப்படியே கண்டினியூ ஆகிக்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு 2-3 பேட்ச் நம்ம போட்டு எடுத்துடலாங்க. அதுக்குள்ளே விட்டு விட்டா விட்டு விட்டா அப்படியே அறுவடை ஆக ஆக நம்ம நட்டுகிட்டே வந்தோம்னா கை கைக்கு அப்படியே காய் வந்துடுங்க. நம்ம விட்டுறக்கூடாதுங்க. அதாவது இதாக இருக்கே அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாதுங்க. நம்ம இது காய் கொடுக்குற திட்டத்துக்கு வந்துச்சுன்னா அடுத்த பேட்ச் போட்டு வச்சுக்கணுங்க. ஒரு 5 பேக் 6 பேக் அடுத்த பேட்ச் போட்டு வச்சுக்கணும்னா இந்த காய் கொடுக்கறது முடியறதுக்குள்ளே அது நம்மளுக்கு காய்க்கு வந்துடுங்க. அந்த மாதிரி நம்ம நட்டு வச்சுக்கணுங்க. வாங்க அடுத்து வந்து பீக்கங்காய் பறிச்சுக்கலாம். பீக்கங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி 2 காய் இருக்குதுங்க. இப்படி முறுக்கின்னு வளர்ந்துனுங்குது பாருங்கள். எவ்வளோ அருமையான பீக்கங்காங்க. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ லென்த்து இருக்குது பாருங்கள். இந்த முறை தாங்க இந்த பீக்கங்காய் வந்து நான் இவ்வளோ நீட்டு இவ்வளோ லென்த்து அறுவடை பண்ணுறது. பிஞ்சும் பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த ரகத்தை நான் விதை பிடிச்சி வச்சுருக்கிறதுங்க. இப்போ வாங்க அடுத்து வந்து புதினா கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். வாட்டர் ஆப்பிள்லேயே பார்த்தீங்கன்னா புதினாவும் கொஞ்சம் சைடில் சைடில் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அகலம் அதிகமாக இருக்கிறதுனால புதினாவை கொஞ்சம் நட்டு வச்சுருந்தாங்க. நல்லா தள தளன்னு அதுவும் வந்துருச்சுங்க. பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினாவை கட் பண்ணுறோங்க.
பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக போடணுன்ட்டே நான் வந்து புதினாவை வந்து வளர்த்துறேங்க. அடுத்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு பேக்கே நட்டு வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. தனியாக ஒரு கீரை பேக்கில் வந்து நம்ம புதினாவை போட்டு வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால தான் இந்த முறை கீரை பேக்கும் ஒரு 20 22 பேக்கு கீரை பேக்கு மட்டும் வாங்கி வச்சுருக்குறேங்க. நீங்களும் மண்கலவையில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேக் வச்சுருப்பேன். அந்த மாதிரி இந்த முறை நிறைய பிளான் போட்டு வச்சுருக்குறேங்க, இப்படிலாம் செய்யணும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ எல்லாம் விளைஞ்சதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் நானும் அந்த ஐடியாலாம் பண்ணுறேங்க. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்குன்ட்டு நம்மளுக்கும் ஒரு ஐடியா கிடைக்குதுங்க. எதுவுமே செய்ய செய்ய தாங்க நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குமே. பரவாயில்லைங்க. வாட்டர் ஆப்பிளும் பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சி நல்லா பூ எடுத்த உடனே காய வச்சிருதுங்க. இது வந்து மினி வாட்டர் ஆப்பிள் போலக்குதுங்க. அதாவது சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதுங்க. இது பக்கெட்டில் வச்சுங்கிற பெரிய வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா அது பெரிய ரகங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன குட்டி ரகங்க. வாங்க அடுத்து வந்து திராட்சை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேங்க. பாருங்கள் எப்படி விட்டுருக்குது பாருங்கள் திராட்சை பிஞ்சு பாருங்கள். இப்போ வெட்டி விட்ட பின்னாடி இதெல்லாம் பிஞ்சுங்க, நிறைய போட்டிருக்குதுங்க. அதனால தான் சரி இது உங்களுக்கு காட்டலாம். திராட்சை கொடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கணுங்க. நம்ம செடி வந்து பச்சையாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, தலை தலைன்னு நல்லா தழைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறக்கூடாதுங்க. கொழுந்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 5 இணுக்குக்கு விட்டுட்டு விட்டுட்டு கட் பண்ணணுங்க. அப்படி கட் பண்ணி விட்டோம்னா அதிலேருந்து தழைஞ்சி நம்மளுக்கு மொக்கு எடுக்குதுங்க. பாருங்கள் அடித்தண்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுக்கு எருவு பார்த்தீங்கன்னா எருவும் நான் போடுறது இல்லைங்க. வெறும் இந்த களைச்செடிங்களை தான் வேரானை வந்து புதைச்சி விட்றேங்க. காய விட்டுருவோங்க ஒரு வாரம். காய வச்ச பின்னாடி அதுக்கப்புறம் வேரானை வந்து அப்படியே புதைச்சி வச்சுட்டோம்னா அதனுடைய சத்தே இதுக்கு போதுமானதாக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ காய வச்சுருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். கொத்து செடிக்கு உள்ளேலாம் ஒன்று இருக்குதுங்க. எனக்கு எட்டலைங்க. நான் எட்டுற வரைக்கும் உங்களுக்கு வீடியோக்கு வந்து ஜூம் பண்ணி நான் எடுத்தேங்க. அடியிலலாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு காய் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நிறைய ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க கொத்து. இலைக்கு அடியிலையும் பாருங்கள் எந்த ஒரு பூச்சி தாக்கலும் கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குதுங்க செடி. இது வந்து காலையில் நேரம் நாங்கள் வந்து காஃபி குடிக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிரீனிஸ் முன்னாடி தொங்குறது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. அந்த பனித்துளிலாம் பார்த்திங்கன்னா அந்த இலை ஓரம் அப்படியே லைனாக பல்பு போட்ட மாதிரி அழகாக நிற்குங்க. அதெல்லாம் பார்த்துனே டீ காஃபி குடிக்கிறது ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயங்க. பாருங்கள் உள்ளேலாம் பாருங்கள் திராட்சை கொத்து இருக்குது. உங்களுக்கு அப்படியே நான் ஓவரால் ஒரு வியூ காட்டுறேங்க. அப்படியே இது அப்படியே ஏறி மேலே போகுதுங்க தகரத்து மேலே.
பாருங்கள் எப்படி பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். இது வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷமே ஆயிடுச்சுங்க. 4 வருஷமும் நம்மளுக்கு வந்து 1.5 வருஷத்துலேருந்து காய் வச்சுட்டே இருக்குதுங்க. கட் பண்ணி விட்டோம்னா போதுங்க, தழைஞ்சி காய் பூ எடுத்துக்குதுங்க, தழைஞ்சி பூ எடுத்துக்குது. கட் பண்ணி மட்டும் நம்ம அப்பப்போ விட்டுட்டே இருக்கணுங்க இதை. அதாவது ஒரு பிட்டு காய் பறிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கட் பண்ணி விட்டுடணும். அப்புறம் தழைஞ்சி காய் எடுக்கலை அப்படின்னாலும் மறுபடியும் கட் பண்ணி விட்டுடணுங்க. பாருங்கள் காய் எப்படி இருக்குது, நல்லா பழுக்கிற திட்டத்துக்கு வந்துடுச்சுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா திராட்சை வந்து பச்சை காயாக நம்ம மிக்சியில் போட்டு அடித்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி குடித்தோம்னா பிபிலாம் அவ்வளோ அழகாக லோ ஆகுதுங்க. அதாவது ஹை பிபி இருக்கிறவங்களாம் அழகாக இந்த மாதிரி கிரேப்ஸை வந்து க்ரீன், அதாவது பச்சை திராட்சையை அரைச்சி குடித்தா உண்மையிலே பிபி சூப்பராக இறங்குதுங்க. டக்குன்னு குறையணும் பிபி, மாத்திரை இல்லாத அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அழகாக நம்மளுக்கு கை கொடுக்குதுங்க. அந்த அளவுக்கு இதனுடைய எஃபெக்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி பிஞ்சு போட்டிருக்கு. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் கொடுங்க. உள்ளைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடிக்குள்ளே இருக்குதுங்க. ஆனால் பஜாராட்டம் இருக்கிறதுக்கு ஒரு பயம் இருக்குதுங்க, ஏதாவது பூச்சி போட்டு உள்ளே இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குதுங்க. ஓணான் ஒன்று 2-3 ஓணாங்க இருக்குதுங்க இந்த செடிக்குள்ளே. இப்போ ஆளை பார்த்த உடனே குடு குடு குடுன்னு ஓடுங்க. அதனால் ஓணான் இருக்குமோன்னு பார்த்து பயந்துக்கினே வீடியோ எடுக்கிறதா இருக்குதுங்க. பையன்தாங்க, சின்ன பையன்தாங்க இந்த வீடியோ எடுக்கிறாரு தகரத்து மேலே ஏறி. அந்த ஓணானுக்கு வேண்டி தாங்க அவரும் வந்து பார்த்து பார்த்து மெதுவாக எடுக்கிறாரு. அங்கங்கே அங்கங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க கொத்து. இது அறுவடை பண்ணும் போது அப்படி தாங்க அறுவடை பண்ணுறதா இருக்குது. இது ஒரே இடத்துல கொத்து இருக்கிறது இல்லைங்க, எல்லா இடத்துலையும் பரவி தாங்க இருக்கும். ஏன்னா இது கூடாரம் மாதிரி ஒரே இடத்துல சுற்றிக்கிச்சிங்க. இதே பந்திலாக இருந்தால் நம்ம தனித்தனியாக நாம் பார்க்கலாங்க. அதாவது கொத்து தனித்தனியாக இருக்குங்க. இது ஒரே இடத்துல கூடாரமாட்டம் சுருண்டுக்குச்சுங்க இந்த கொடிங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஒரே இடத்துல காய் சுருண்டுக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து குருவி கொத்தி சாப்பிடுதுங்க. அந்த மாதிரி குருவிலாம் கொத்தி சாப்பிட்டது போக தாங்க நான் பறிக்கணும். என்னுடைய கார்டனில் வந்து குருவிக்கு தாங்க ஃபஸ்ட்டு இடம், அப்புறம்தான் எனக்கு. பழத்தை வந்து இப்போ நம்ம பழுக்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க, இதுக்குள்ளே இருக்கிறதுனால. ஆனால் குருவி கரெக்டாக கண்டுபிடிச்சி கொத்தி சாப்பிட்ருங்க.
குருவிங்க நிறைய கொத்தி சாப்பிட்றத பார்த்த பின்னாடி தான் நாங்களுமே ஓ பழம் அதிகமாக பழுத்திருக்கும் போலக்குதுன்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணுவோங்க. நான் குருவி தாங்க எங்களுக்கு காட்டி கொடுக்கறது. பழம் அதிகமாக பழுத்துருந்தால் நிறைய குருவி வந்து உட்காந்து சாப்பிடுங்க. தகரத்து சூட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கொடி வந்து அப்படியே பட்டு போயிடுதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தலையுங்க. அப்புறம் மறுபடியும் தகரத்து மேலே ஏறுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காய்ங்க 1 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் இருக்குதுங்க. பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1 கிலோ வருங்க, தாராளமாக 1 கிலோ வரும். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோவுக்கு மேலே வரும். கொத்தவரங்காய் ஒரு அரை கிலோ வருங்க. லாங் பீன்ஸு 4 வெண்டைக்காய் இருக்குதுங்க. ஒரு அத்திப்பழம் இருக்குது. கீரை கொஞ்சம் பறிச்சிருக்குறேங்க. புதினாவும் கீரையும் கொஞ்சம் பறிச்சிருக்குறேங்க. அது ஒரு கட்டு வருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.